வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலாளியின் பங்களிப்புகளில் உள்ள முரண்பாடுகளை எவ்வாறு சரி செய்வது அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மாதத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வரை அடிப்படை சம்பளம் பெறும் ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதிக்கு பங்களிப்பை வழங்குவது கட்டாயமாகும். தற்போதுள்ள இபிஎஃப்ஓ விதிமுறைகளின்படி அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் பன்னெண்டு சதவீதம் பணியாளர் ஒவ்வொரு மாதமும் பங்களிக்கிறார். முதலாளியும் சமமான தொகையை பகிர்ந்து கொள்கிறார். அனைத்து இபிஎஃப் சந்தாதாரர்களும் தங்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்கு விவரங்களை அடிக்கடி சரிபார்த்து அவர்களின் பங்களிப்புகள் ஒவ்வொரு மாதமும் புதுப்பிக்கப்படுவதை உறுதி உறுதி செய்வது நல்லது. இது பின்னர் கோரிக்கைகள் தொடர்பான சாத்தியமான சிக்கல்களை தவிர்க்க உதவுகிறது. இபிஎஃப்ஓ வழிகாட்டுதலின்படி முதலாளிகள் ஒவ்வொரு மாதமும் பணியாளரின் சம்பளத்திலிருந்து கழிக்கப்படும் இபிஎஃப் தொகையை டெபாசிட் டெபாசிட் செய்ய வேண்டும். ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை அமைப்பு ஒவ்வொரு மாதமும் இபிஎஃப் சந்தாதாரருக்கு அவர்களின் மொத்த இருப்பு குறித்த புதுப்பிப்புகளை அனுப்புகிறது. இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள் உறுப்பினர் சேவைகள் போர்ட்டல் மூலம் தங்கள் இருப்பை சரிபார்க்கலாம். பணியாளர்கள் தங்கள் முதலாளி தேவைக்கு குறைவாக பங்களிப்பு செய்தாலோ அல்லது வைப்பு தொகையை செலுத்த தவறினாலோ பிஎஃப் பங்களிப்புகள் தொடர்பான சிக்கல்களை சந்திக்க நேரிடும். தவறான தனிப்பட்ட மற்றும் வங்கி விவரங்கள் அல்லது இபிஎஃப்ஓ பாஸ்புக்கில் பங்களிப்புகள் காட்டப்படாமல் இருப்பது போன்ற சிக்கல்களும் இருக்கலாம். இதற்கு தீர்வு, இபிஎஃப்ஓ வலைதளத்திற்கு சென்று கணக்கின் விவரங்களை சரிபார்க்கவும். முதலாளியின் பங்களிப்புகள் சம்பளத்திலிருந்து கழிக்கப்பட்ட தொகையை விட குறைவாக உள்ளதா அல்லது பொருந்தவில்லையா என்பதை சரிபார்க்கவும். அப்படியானால் இபிஎஃப்ஓ ஊழியர்கள் தங்கள் பங்களிப்புகளின் விவரங்களை பெற தங்கள் முதலாளியிடமிருந்து படிவம் த்ரீ ஏ இசிஆர் கேட்க அதிகாரம் அளிக்கிறது. முதலாளியின் பங்களிப்புகள் இருந்தும் பாஸ்புக்கில் அது பிரதிபலிக்கவில்லை என்றால் பிரச்சனைக்கு தீர்வு காண தங்கள் நிறுவனத்தின் ஹெச்ஆர் அல்லது இபிஎஃப்ஓ உதவி உதவி மையத்தை அணுகலாம். பங்களிப்பு சம்பளத்திலிருந்து கழிக்கப்பட்டிருந்தாலும் முதலாளியால் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றால் ஒருவர் இபிஎஃப்ஓவில் புகார் பதிவு செய்யலாம். புகார் அளிக்க ஒரு ஊழியர் இபிஎஃப் பிடித்தங்களை காட்டும் சம்பள சீட்டின் நகலை சமர்ப்பிக்க வேண்டும். புகாரை எழுப்பிய பிறகு முதலாளி இபிஎஃப்ஓ வழிகாட்டுதல்களை பின்பற்றவில்லை என்றால் சட்ட நடவடிக்கையும் தொடங்கலாம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.